ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மீன் வந்து தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பர் மாதா கோயில் கிட்ட இருக்கு. அங்கே தான் வாங்கினோம். நைட்டு தான் வருவாங்க. ஒரு 9:30க்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். நைட்டு கொஞ்சம் லேட்டாக லேட்டாக மீனோட விலை நல்லா கம்மியாக கிடைக்கும். அங்கே வியாபாரம் பண்ணுறவங்க கூட இங்கே தான் வந்து வாங்குவாங்க. இன்னைக்கு என்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பார்த்தீங்களா நகரை நல்லா இருக்கு, செந்நகரை மீன் குட்டி குட்டியாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுல இந்த மீன் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க சாப்பிட. உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்ன சொல்வீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஊளி, இதை நிறைய பேர் சீலான்னு சொல்றீங்க மெட்ராஸ் இந்த சைட்லாம். இல்ல இல்ல வஞ்சரம் வேற, இது சீலா. சீலான்னா எங்க ஊர்ல வந்து வஞ்சரம், இதை நாங்க ஊளின்னு சொல்லுவோம். இந்த பாத்தீங்களா இந்த ஊளி டேஸ்டா இருக்கும். இந்த ஊளி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு ஊளியுமே ஆமா பால் ஊளி, இந்த ஊளி செதில் ஊளி, இதுவும் நல்லாதான் இருக்கும். அப்புறம் இது வந்து 900 கிராம் இருந்தது. அது வந்து ஒரு 1.5 கிலோ அளவு இருந்தது. நம்ம டாம் நல்லா வேட்டையாடிட்டு இருக்காரு இன்னைக்கு சாப்பாடு. அவனு ரொம்ப நாளா சாப்பிடலன்னு இன்னைக்கு தான் சாப்பிடுறான் மீனை பார்த்த பிறகு. இந்த மீன் வந்து ரெண்டுமே சேர்ந்தே 400 ரூபான்னு வாங்கிட்டு வந்தீங்களோ? 400 ரூபான்னு வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 900 கிராம் இருந்தது, இது 1.5 கிலோ அளவு இருந்தது. நிறைய ஊர்களில் மீன் விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஊர்லலாம் என்ன விலைன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா எங்க ஊர்ல வெளியே மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்தா ரேட் ஜாஸ்தி தான். அப்புறம் இங்க ஊருக்குள்ள கொண்டு வரவங்ககிட்டயும் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். கொஞ்சம் ஐஸ் வச்சு தான் இருக்கு. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த மீனோட விலை இவ்வளோ 400 ரூபாய். உங்க ஊர்ல என்னென்ன விலை இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க உங்க ஊர்ல எவ்வளவு விலை இருக்குன்னு. அதிகமாக தான் சொன்னீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.